ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D true beam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
தான் நல்லது. அமைச்சர்கிட்டையும் சொல்லலாங்க. சொல்லிட்டோம்னா ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட நாள் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கூப்பிடலாம். ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்கில் ஃபில்டர் ஆயிடுவாங்க. யார் யார் கரெக்டாக வந்துடுறாங்க அவங்கள மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் கூப்பிடலாம் கோச்சுக்காங்க, கூப்பிட்டா வரமாட்டாங்க. அந்த மாதிரி ரெண்டு இருக்கு. என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். அப்போது ஒழுங்காக வந்து மீட்டிங்.
ஈரோடு ஃபவுண்டேஷன் இவங்க வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருக்குமாங்க, பத்து வருஷமா ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மொடக்குறிச்சி பகுதியில் தான் முதல்ல அது ஆரம்பித்தாங்க. சத்தியவேல் மாப்பிள்ளை வந்திருக்காரு. மொடக்குறிச்சி பகுதியில் தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. அதில் எங்களுக்கு ஒரு பெருமை. அங்கிருந்து அப்படியே ஈரோடுக்குள்ள, ஈரோடு டவுனுக்குள்ளே வந்து நம்மளுடைய ஈரோட்டை சார்ந்த தொழிலதிபர்கள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கும் தான் அந்த ஈரோடு ஒளிரும் ஃபவுண்டேஷன். இதில் நம்ம வந்து தொழில்துறையை வந்து நம்ம நல்லா வச்சுருந்தா நகரத்துக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குங்கிறது இதில் ஒரு உதாரணம். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட நமது முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் ஒரு நம்ம தொழிலதிபர்களை மேற்கு மண்டல தொழிலதிபர்கள் மட்டும் சந்திச்சிருக்கிறாங்க. அதில் சந்தித்தப்போ தலைவர் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் ஈரோட்டில் அதிகமாக தொழிலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. நம்ம ராமராஜ் அண்ணன்கிட்ட பர்சனலாக பேசியிருக்காரு. ஈரோட்டுக்கு அதிகமாக நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் திருப்பூருங்கிறீங்கன்னா அவரு என்னன்னு இருக்காரு, நாங்கள் ஃபேமிலி தான் திருப்பூர், வீடு தான் திருப்பூர், என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பூரா ஈரோடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ சொல்லியிருக்காரு, நீங்கள் போய் உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ பண்ணித்தர சொல்கிறேன் பாருங்கள், வேலை வாய்ப்பு ஈரோட்டில் அதிகப்படுத்துங்க. ஏன்னா தொழில் தொழில் சார்ந்து எல்லாமே வளர்ந்ததுன்னா நகரமும் வளர்ச்சி அடையும். அதே சமயம் இந்த மாதிரி பொது தொண்டு நிறுவனங்களுக்கு அவங்களுக்கு செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அவங்களாம் இத்தனை பண்ணுறாங்க, சிஎஸ்ஆர் ஃபண்டு அது மாதிரியெல்லாம் ஃபண்ட் எடுத்து நிறைய பண்ணுறாங்க. நாங்களும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ சந்திரசேகரன்லாம் நிறைய பண்ணுறாங்க. எனக்கு எனக்கு நான் சின்ன வயசில் பார்த்த முதல் தொழிலதிபர்னு சொன்னால் நான் ஸ்கூலில் படிக்கையில் எஸ்கேஎம் தான். நான் மொடக்குறிச்சி ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூல் படித்தேன். முதல் மார்க் வாங்கினவங்களுக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் அவங்க அங்கே படித்தனால கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு இங்கே பொது சேவையை முத முத அதிகமாக படுத்துறது. காளமாட்டு சிலைன்னு ஒன்று உருவாக்கி அந்த இடத்துல வந்து அந்த ரவுண்டானா உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் சொஸ்திக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு ஐம்பது வருஷ ஹிஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா சிடி இருந்து எஸ்கே இருந்து ஸ்வஸ்திக்ல இருந்து எல்லாருமே வந்து தொழிலில் வளர வளர நிறைய நம்ம ஈரோட்டுக்கு வந்து பொது சேவைகள் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த தொடர்ச்சியாக இன்னைக்கு அடுத்த தலைமுறையாக தான் இன்னைக்கு ஈரோடு ஃபவுண்டேஷன் வந்திருக்காங்க. இப்போ ஜென்ரேஷன் உருவாக உருவாக அவங்களும் தொழிலையும் வளர்த்திக்கிட்டு இந்த சோசியல் சர்வீஸையும் அதிகமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் உதயாண்ணா கூட ஒன்று சொன்னேன், ஆனால் ஈரோட்டில் தாங்கன்னா அதிகமாக சோசியல் சர்வீஸ் இருக்குங்க, ஆர்கனைசேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அது அன்றைக்கி ச மகா சகாதேவன் கூட சொன்னேன், லோட்டஸ் சகாதேவன் கூட, நீங்கள் எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சிங்கன்னா நான் உதயாண்ணை வச்சு ஒரு கௌரவப்படுத்தலாம், ஒரு ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்னு கூட சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அதோட முடிஞ்சிருது. அந்த கூட்டத்தோட பேசுனது அப்புறம் மறுபடியும் செயல்படுத்துறதுக்கு ஒருத்தர் இல்லாமல் இருக்கிறாங்க தான். ஏன்னா ஒரு ஊக்குவிக்கிறது தானுங்க அது எல்லாமே. அது அது கூட கேட்டார், எத்தனை இது இருக்குன்னு கூட காரில் வரல பேசிட்டு வரல கேட்டார். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இதுக்கு பக்கமாக இருக்கிற வாய்ப்பு இருக்குங்க, லிஸ்ட்டு தெரியலிங்க. எல்லாம் சிறு சிறுசாக நிறைய இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒருத்தர் பாருங்க, ஒரு கூட்டத்தில் திடீர்னு வந்து நான் பானிபூரி போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. பதினாறு பேர் இது வரைக்கும் அவர் பதினாறு கூட முதியோர்களை அவர் வந்து தத்தெடுத்து பண்ணிட்டு இருக்காராம். இறந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் இறந்துட்டாங்களா, இப்போ பதினாறு பேர் இருக்காங்களா. இன்னும் வர்றவங்க அவங்க அன்றாட வருமானம் வந்து ஆயிரம் ரூபாய்னா அந்த ஆயிரம் ரூபாயில அவங்க குடும்ப செலவு பூரா அது மீதி பூரா அதுக்கு தான் பண்ணிட்டு இருக்காருங்களா. ஏன்னா ரொம்ப அதெல்லாம் இந்த மாதிரி இந்த கண்ணுக்கு தெரியாத நிறைய இருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய சோசியல் ஒர்க்கர்ஸ் நம்ம தொழில் வளர வளர இது ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு நல்லா வரும். அதுக்கு முழு ஒத்துழைப்பாக இந்த அரசு உறுதியாக இருக்குது. ஏன்னா முதலமைச்சர் வந்து உங்களுக்கு சொல்லவே வேண்டியது இல்லைங்க, தொழில் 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 அதில் தான் ரொம்ப இதாக இருக்கார். வேலை வாய்ப்பு தொழில், கட்சிக்காரெல்லாம் அப்புறம் தான். இதில் நாட்டை நம்ம தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமான மாநிலமாக மாறணுங்கிறதுலாம் அவர் ரொம்ப கவனமாக இருக்கார். அதுக்கு அரசு சார்பாக தொழில்துறையினருக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் இந்த அளவுக்கு வந்து நகரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறப்போ அதை பண்ணலாம். அதே மாதிரி நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஈரோடு கலெக்டரேட் கூட்டம், நாமக்கல், திருப்பூர் எல்லா கலெக்டரேட்லையும் கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன் விசாகப்பட்டினத்தில். அதில் நாங்கள் வச்ச முதல் கோரிக்கையை இந்த சூ சூடான பொருளை இந்த யூஸ் அண்ட் த்ரோ டம்ளரில் பருக வேண்டாங்கிறது தான். அதை முதல்ல அதை நம்ம தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வீடாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, அந்த யூஸ் அண்ட் த்ரோ டம்ளரை முற்றிலும் இதை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. கேன்சருங்கிறது டவுனுக்குள்ளே வர்றதுன்னு நம்ம சொல்கிறோம், தொழிற்சாலை இருக்குது, கழிவு நீர் போகுது வருதுங்கிறோம். ஒரு கிராமத்தில் குக்கிராமத்தில் டவுனுக்கே வராத ஒரு ஃபேமிலி கேன்சர் வருது. எப்படி வருது?
அது ஏதோ ஒரு இடத்துல அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அதை நீங்கள் முற்றிலும் ஒழிக்கணும். பார்த்தீங்கன்னா உங்கள் மாநகராட்சியில் நம்ம மேயர் அவங்க கேளுங்க, கமிஷனர் கேளுங்க, நூறு டன் குப்பை வருதுன்னா இந்த குப்பையை வந்து இந்த அறுபதாவது வார்டு தான் கொட்டுறோம். அத்தனை குப்பையும் மாமனுக்கு நல்லா தெரியும். அத்தனையும் வந்து குடியிருக்கிறவங்க நிலைமையை நினைச்சு பாருங்க. டெய்லி நூறு டன் குப்பைங்க. அதை நம்ம இதை எப்படி நம்ம குறைக்கிறோம்னா நாமளா பார்த்து குறைச்சா குறைக்க முடியும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுக்கிற நடவடிக்கை தான். இப்போ கூட யூசுந்திர டம்ளர் வச்சாங்க, நான் சொன்ன உடனே உடனே மாற்றிட்டாங்க, எல்லாம் சில்வர் டம்ளர் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம கலெக்டரேட்டில் நம்ம அக்காவுக்கு நன்றி, நம்ம மாநகராட்சியில் சொன்ன உடனே எல்லாருமே என்ன டம்ளர் மாற்றிட்டாங்கன்னு சொன்னாங்க. எல்லாமே நேற்று திருப்பூர், நாமக்கல் கலெக்டர் எல்லாருமே சொன்னாங்க, ஃபோன் பண்ணாங்க, எல்லாம் நாங்கள் எல்லாருமே மாற்றிட்டோம் அப்படின்னாங்க. அரசு அலுவலர்கள் எல்லா போலீஸ் காவல்துறையில் எங்கேயுமே இதை யூஸ் பண்ண வேண்டாங்க. நாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த பார்க் வந்துங்க இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சதுர்த்தி, மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் லேடிஸ் வருவாங்க. தண்ணி சாமிக்கு தண்ணி ஊற்றுறது வர்றப்ப குழந்தைங்களோட வருவாங்க. சாயங்கால நேரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாமனுக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த இதை செஞ்சு கொடுத்த ஒளிரும் ஈரோட்டுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும். நாங்கள் இந்த வீட்டில் இந்த ஏரியாவில் தான் குடியிருக்கிறோம். அதனுடைய சார்பாகவும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நம்ம ஈரோட்டு செய்திகளை காண நம்ம ஊரு சேனல் சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள்.